தூய பவுல் திமோத்தேயவுக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் நான்கு திமோத்தேயுவின் பணி பற்றிய அறிவுரைகள் விசுவாசத்தை விட்டு விலகுதல் தூய ஆவியார் தெளிவாய் கூறுகிறபடி இறுதி காலத்தில் சிலர் ஏமாற்றும் ஆவிகளுக்கும் பேய்களின் போதனைகளுக்கும் செவி சாய்த்து விசுவாசத்தை விட்டு விலகி போவர் அலகைக்கு உரியவர் என்னும் குறியிடப்பட்ட மனசான்று உடைய பொய்யர்களின் வெளி வேடத்தால் கவரப்படுவர் அந்த பொய்யர்கள் திருமணத்தை தடை செய்கிறார்கள் சில உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்கிறார்கள் ஆனால் உண்மையை அறிந்த விசுவாசிகள் நன்றி உணர்வுடன் பெற்று உண்பதற்கே அந்த உணவுகளை கடவுள் படைத்துள்ளார் கடவுள் படைத்தது அனைத்தும் நல்லதே நன்றி உணர்வுடன் ஏற்றுக்கொண்டால் எதையும் விளக்க வேண்டியது இல்லை ஏனெனில் கடவுளின் வார்த்தையும் நமது மன்றாட்டும் அதை தூயதாக்கும் இயேசுவின் நல்ல தொண்டர் இவற்றை சகோதர சகோதரிகளுக்கு எடுத்து கூறினால் நீ கிறிஸ்து இயேசுவின் நல்ல தொண்டனாய் இருப்பாய் நீ பின்பற்றி வருகிற விசுவாச கோட்பாடுகளாலும் நற்போதனைகளாலும் வளர்ச்சி பெறுவாய் உலக போக்கிலான புனை கதைகளையும் கதைகளையும் விட்டு விலகு பற்றில் நீ வளர பயிற்சி ஏனென்றால் உடற்பயிற்சி ஓரளவுதான் பயன் தரும் ஆனால் இறை பற்று எல்லா வகையிலும் பயன் தரும் இது இம்மையிலும் மறுமையிலும் நாம் வாழ்வு பெறுவோம் என்னும் வாக்குறுதியை கொண்டுள்ளது இக்கூற்று உண்மையானது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது வாழும் கடவுளை எதிர்நோக்கி இருப்பதால் தான் நாம் வருந்தி உழைத்து வருகிறோம் அவரே எல்லோருக்கும் சிறப்பாக நம்பிக்கை கொண்டோருக்கும் மீட்பர் இவற்றை கட்டளையாக கொடுத்து கற்பித்து வா நீ இளைஞனாய் இருப்பதால் யாரும் உன்னை தாழ்வாக கருதாதிருக்கட்டும் பேச்சு நடத்தை அன்பு நம்பிக்கை தூய்மை ஆகியவற்றில் நீ விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாய் விளங்கு நான் வரும் வரை விசுவாசிகளுக்கு மறை நூலை படித்து காட்டுவதிலும் அறிவுரை வழங்குவதிலும் கற்பிப்பதிலும் கவனம் செலுத்து இறைவாக்கு உரைத்து மூப்பர்கள் உன் மீது கைகளை வைத்து திரு பணியில் அமர்த்திய போது உனக்கு அளிக்கப்பட்ட அருட்கொடையை குறித்து அக்கறையற்றவனாய் அக்கறையற்றவனாயிராதே இவை எல்லாவற்றிலும் கவனம் செலுத்து இவைகளிலேயே ஈடுபட்டு இரு அப்பொழுது நீ அடைந்துள்ள எல்லோருக்கும் தெளிவாகும் உன் அவைகளில் நிலைத்திரு இவ்வாறு செய்தால் நீயும் மீட்படைவாய் உனக்கு செவி சாய்போரும் மீட்படைவர் ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி